Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆலு பராட்டா. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. இது பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தோல் உரித்து நசுக்கி வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. நல்லா வேக வச்சுருங்க உருளைக்கிழங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு எல்லாம் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போல், மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் போல் சீனி சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அப்புறம் லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இதை தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கலன்னா இது கூட இந்த பச்சை மிளகாவும் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். நான் மிளகாத்தூள் போட்டிருக்கனால அதை நான் போடலை. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொடி போடனாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை பிச்சுட்டு போட்டுக்கோங்க. இப்போ தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இதில் போட்டுட்டு அப்புறம் மசாலா போடுறதா இருந்தால் கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நேரம் ஆகும். ஃபஸ்ட்டே இந்த மசாலாலாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம டென்ஷன் இல்லாமல் போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்லை, எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். மிக்ஸ் ஆகி வந்ததும் உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. எதுவும் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது மாவு வந்து சப்பாத்திக்கு எப்போதும் பிணையிற மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன சைடிஷ் ரெடி பண்ணுவோம். தயிரில் இந்த காரப்பூந்தி இருக்குல்ல, அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரப்பூந்தி இல்லைன்னா மிக்சர் கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வத்தல் பொடியும் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சைஸுக்கு இதை உருட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை பராட்டா செய்ய போகிறீங்களோ அத்தனை உருண்டை நீங்கள் உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப உருட்டணும். சென்டரில் தண்டியாக இருக்கணும், சைடில் மட்டும் கொஞ்சம் அமுக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா திருக்கி க்ளோ க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா அப்படி சுற்றி கேப் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு உருட்ட ஆரம்பிச்சுக்கலாம். நிதானமாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். ஃபஸ்ட் டைம் தேய்க்கும் போது மசாலா வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொஞ்சம் மாவை தூவிட்டு நம்ம உருட்டிடலாம். யாருக்குனாலும் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக சரியாக வந்துடும். எனக்கு கொஞ்சம் கூட வெளியில் வரல பாருங்கள். இனிமேல் அப்படியே கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் வரணும் அது. அவ்வளோதான், நம்ம ஆலு பராட்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் உங்களை விட மாட்டாங்க உங்கள் வீட்டில். இது நார்த் இந்தியாவில் குஜராத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து சாஸ் நல்லாயிருக்கும், ஸ்வீட் சட்னி, க்ரீன் சட்னி நல்லாயிருக்கும். ஸ்வீட் சட்னி, க்ரீன் சட்னி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ க்ரீன் சட்னி இப்போ உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்லி காட்டுதேன். இந்த சைடிஷ்ஷு இது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். நீங்கள் க்ரீன் சட்னி வேணால் ரெடி பண்ணனா பண்ணிக்கோங்க. நான் அதை இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுதேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் போல் பொரிக்கடலை, லெமன் ஜூஸ். லெமன் இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுட்டு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா க்ரீன் சட்னி ரெடி ஆயிரும். இதுக்கு ரொம்ப ரொம்ப மேட்சாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் சட்னி நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். Thank you.